கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஒன்றிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் சங்கீதம் நூற்றி முப்பத்தி மூன்று ஒன்று இரண்டு மூன்று வசனங்கள் இப்படி சொல்லுகிறது. இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. அது ஆரோனுடைய சிரசின் மேல் ஊற்றப்பட்டு அவனுடைய தாடியிலே வடிகிறதும் அவனுடைய அங்கிகளின் மேல் இறங்குகிறதுமான நல்ல தைலத்திற்கும் எர்மோன் மேலும் சீயோன் பர்வதங்கள் மேலும் இறங்கும் பனிக்கும் ஒப்பாயிருக்கிறது. அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார். ஒரு மனதின் ஆவியோடு வாழுகிற பிள்ளைகளுக்கு தேவன் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார். இன்றைக்கு யார் யார் தங்களுடைய வாழ்க்கையில ஒரு மனம் இல்லாமல் சக மனிதர்களிடத்தில் மாத்திரமல்ல தேவனோடு ஐக்கியம் கொள்வதிலும் அநேக பேருக்கு ஒரு மனம் இல்லை. தேவர்களை மாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள், வழிபாடுகளை மாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரை விட்டுவிட்டு இந்த பூமியையும் இந்த உலகத்தையும் சிருஷ்டிக்காதவர்களிடத்திலே போய் மன்றாடி கொண்டிருக்கிறார்கள். வேதம் சொல்லுகிறது, ஒரு மனதின் ஆவியோடு தேவனை துதிக்க வேண்டும். ஏனோக்கும் நோவாவினுடைய வாழ்க்கையையும் பார்த்தீர்களானால் அவர்கள் தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தார்கள். Walked with God. தேவனோடு நடக்கிற அனுபவம் பெற்றார்கள். தேவனோடு ஒரு மனம். இன்றைக்கும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளே, சிலர் மனிதர்களோடு ஒரு மனம் வைத்திருப்பார்கள், ஆனால் தேவனுக்கும் அவர்களுக்கும் உண்டான ஒரு மனதின் ஆவி கெட்டு போயிருக்கும். தேவனுக்கும் மனிதனுக்கும் நல்ல உறவு இருக்குமானால், குட் ரிலேஷன்ஷிப், நிச்சயமாக மனிதர்களோடும் அவர்கள் நல்ல உறவிலே இருப்பார்கள். எனவே தேவனோடு ஐக்கியம் கொள்ள வேண்டும். எங்களுடைய ஐக்கியம் தேவனோடும் உள்ளது என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். நம்முடைய ஐக்கியம் தேவனோடு உள்ளது என்பதை நாம் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு மனதின் ஆவி ஆசீர்வாதத்திற்கும் ஜீவனுக்கும் வழிவகுக்கும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, வாழுகிற பூமியிலே ஒரு மனதோடு வாழுகிற பிள்ளைகள் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் பெற்றுக்கொள்வார்கள் என்று நம்புகிறோம். யார் யார் இந்த பூமியிலே ஒரு மனதின் ஆவியோடு வாழ்கிறார்களோ அவர்களை ஆசீர்வதிக்கிற, அவர்களுக்கு ஜீவன் தருகிற தேவனுடைய வல்லமை அவர்கள் மீது இறங்கிக் கொண்டிருப்பதற்காய் ஸ்தோத்திரம். ஒரு மனதின் ஆவி இல்லாதவர்கள் கர்த்தரிடத்திலே திரும்பி ஒரு மனதின் ஆவியோடு வாழ்வீர்கள் ஆனால் நீங்கள் ஆசீர்வாதத்தையும் உங்கள் வாழ்வின் ஜீவனையும் நீங்கள் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வீர்கள். தகப்பனே, ஒரு மனதின் ஆவியோடு வாழ்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.